வெங்கட் பிரபுவோட ரூட் கிளியர் ஆயிடுச்சு. வெங்கட் பிரபு இயக்கத்துல வெளியான மாநாடு படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சது. அதுக்கப்புறமா சொல்லிக்கிற அளவுக்கு அவருடைய படங்கள் ஓடாத நிலையில திடீர்னு விஜய் வாய்ப்பு கொடுத்தாரு. அஜித்துக்கு மங்காத்தா மாதிரி விஜய்க்கு ஒரு ஹிட் கொடுப்பாரு அப்படின்ட்டு ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி கோட் படம் உருவாகி வந்துச்சுக்கு. இந்த படத்தோட படப்பிடிப்பு இப்போ கேரளாவில் நடந்துச்சுக்கு. விஜய்க்கு அங்க ரசிகர்கள் ஏக போக வரவேற்பு கொடுத்துட்டு இருக்காங்க. மேலும் கோட் படத்தை ஆரம்பத்துல ஆகஸ்ட் 15 அன்னைக்கு வெளியிடலாம் அப்படின்ட்டு வெங்கட் பிரபு திட்டம் வச்சிருந்தாரு. இந்த நிலையில 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வெளியான புஷ்பா படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சது. சுகுமார் இயக்கத்துல அல்லு அர்ஜுன் மற்றும் ஃபஹத் ஃபாசில் நடிப்புல படம் ரிலீஸ் ஆகியிருந்தது. இந்த படத்தோட செகண்ட் பார்ட் ஆகஸ்ட் 15 அன்னைக்கு வெளியாகும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டுச்சு. இப்போ புஷ்பா 2 படத்தோட வேலைகள் நிறைய மீதி இருக்கிறதால ரிலீஸ் டேட் தள்ளி வச்சிருக்காங்க. இதுதான் சரியான நேரம்ட்டு வெங்கட் பிரபு இப்போ வேகம் எடுத்திருக்காரு. அதாவது ரெண்டு படங்கள் ஒன்னா வெளியானா கண்டிப்பா வசூல் பாதிக்கும். அதுவும் புஷ்பா 2 படத்துக்கு ரசிகர்கள் மரண வெயிட்டிங்ல இருக்காங்க. அதனால கோட் படத்தை அப்புறம் வெளியிடலாம் அப்படின்ற ஒரு நிலை இருந்துச்சு. ஆனா இப்போ புஷ்பா 2ஓட ரிலீஸ் டேட் தள்ளி போயிட்டு இருக்கு. அதனால நம்ம ரூட் கிளியர் ஆயிடுச்சுன்ட்டு வெங்கட் பிரபு இப்போ படு பயங்கரமா கோட் பட வேலையில இறங்கியிருக்காரு. இதனால ஆகஸ்ட் 15 அன்னைக்கு கோட் படம் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு.